வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. இன்னும் சில நாட்களில் பண்டிகைகள் தொடங்குது, போகி, பொங்கல் எல்லாமே. இப்போது நம்முடைய பண்டிகைகளுக்கு நிறைய உள்ளர்த்தங்கள் உண்டு. இப்போ போகி பண்டிகை எடுத்துக்கிட்டோம்னா பழைய பொருட்களை நெருப்பில் போட்டுட்டு புதுசாக தொடங்குற மாதிரி ஒரு அர்த்தம் இருக்குது. இந்த வருஷம் ஒரு மாற்றமாக ஒரு விஷயம் பண்ணுவோம். இந்த பழைய பொருள்லாம் எடுத்து நெருப்பில் போட வேண்டாம், காற்றை மாசு அடைய செய்ய வேண்டாம். இதை எடுத்து கைலான் கடையிலையோ இல்லை குப்பைக்காரன்ட்டையோ கொடுத்தா ஏதேனும் ஒரு வகையில் பயனளிக்கும். நம்ம என்ன பண்ணலாம்னு பார்த்தா ஒரு சின்னதாக ஒரு மண்பானை எடுத்துப்போம். அதில் கொஞ்சம் சமீத்தை போடுவோம், கொஞ்சம் நெய்யை ஊற்றுவோம், கொஞ்சம் கற்பூரத்தை போட்டு சின்னதாக ஒரு நெருப்பை உருவாக்கிடுவோம். அப்புறம் நெல் பொறி எடுத்துப்போம். எடுத்துட்டு நம்முள்ளார இருக்கிற தேவையில்லாத விஷயங்கள், எண்ணங்கள், உணர்வுகள், பதிவுகள், நினைவலைகள் எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா சொல்லி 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 ஒரு 2-3 நெல் பொறி எடுத்து அந்த நெருப்பில் போடுவோம். இதை தனியாக செய்யணும்னு கூட அவசியம் இல்லை, நம்ம குடும்பத்தோடு செய்யலாம். நம்ம உற்றார் உறவினர், நட்புகள் இது சேர்ந்து கூட ஒரு கொண்டாட்டமாக நம்ம இதை பண்ணலாம். எதனாலனா நம்முள்ளார இருக்கிற தேவையில்லாத விஷயங்கள் வெளியே போனால் அது நல்லது தானே. உடல் நலத்துக்கும் நன்மை, மன நலத்துக்கு அதை விட பெரும் நன்மை. அப்போ நம்ம என்னெல்லாம் சொல்லி போடலான்னா, என்னுள் போட்டி பொறாமைகள் நீங்கட்டும், என்னுள் இருக்கும் மனவேதனைகள் நீங்கட்டும், என்னுள் ஏற்பட்ட வலி நீங்கட்டும். என்றைக்கோ எப்பயோ நடந்த ஒரு சம்பவத்தின் காரணத்தினால இன்றைக்கி நினச்சா கூட நமக்கு மனசு கஷ்டப்படும், வலிக்கும். அந்த விஷயத்தை கூட சொல்லி, இந்த சம்பவத்தின் காரணத்தினால எனக்கு இன்னும் வலி இருக்குது, இந்த வலி நீங்கட்டும், இதுலேருந்தே நான் விடுதலை பெறணும்னு சொல்லி ஒரு ஒரு விஷயமாக போட்டு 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 அந்த தீயில நெல் பொரியை போட்டுக்கிட்டே வருவோம். அது முடியும் தருணத்தில் சம்பந்த பெருமானோட ஒரு நால்வரி பாட்டு என்னன்னா, வாழ்க அந்தணர் வானவர் ராணினம் வீழ்க தன் புனல் வேந்தனும் ஓங்குக, ஆழ்க தீயதெல்லாம் அரன்நாமமே சூழ்க, வையகமும் துயர் தீர்கவே.
இந்த பாடல் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாடல். எதனாலனா, இந்த வையகம் துயர் தீர்வதற்கு அரன்நாமம் சூழணும். இந்த அரன்நாமம் ஒரு பக்கத்து சூழணும். இதில் ஆழ்க தீயதெல்லாம், இப்போ நமக்குள்ளார இருக்க தீமைகள் விலகிடுச்சுன்னா, நீங்கிடுச்சுன்னா, நமக்குள்ளார நன்மை மேலோங்கும். ஒவ்வொருத்தருக்குள்ளாரையும் நன்மை மேலோங்க செய்யும்போது தானாக இந்த பிரபஞ்சத்தில் நன்மைகள் மேலோங்க செய்யும். அப்போது நமக்கு இதில் ஒரு பங்கு இருக்குது. இதை எடுத்து நம்ம நம்மளை தூய்மைப்படுத்தும் போது இந்த பிரபஞ்சமும் தூய்மை அடையும். அதன் மூலமாக ஒரு நன்மை விளையும், உலகம் மாறும். அதனால் இந்த போகி பண்டிகையை சிறப்பான இந்த புதித முறையில் கொண்டாடி நன்மையை வளர்க்கறதுக்கு நம்ம முற்படுவோம். பண்டிகையை கொண்டாடுங்க, நல்லதைய வளர்க்க நம்மளும் பங்கெடுப்போம். போகி பண்டிகை வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். எப்போதும் நம்மோடு இருக்கும் ஈசன் நம்மளை தொடர்ந்து வழி நடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி. நமச்சிவாய.